Hello friends, welcome to Kani Samayal Arai. Hello friends, இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரவா இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர், ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அஞ்சு முந்திரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு நான்ஸ்டிக் கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிரட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. அதில் சீரகம் சேர்த்துக்கலாம். அதோட மிளகு, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அதோட முந்திரி சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது முந்திரி பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ரவையை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி ரோஸ்டட் ரவை தான் எடுத்திருக்கேன். ரோஸ்டட் ரவையாக இருந்தாலும் மூணு நிமிஷத்துக்கு ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா வரும். இப்போ மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம இதில் தயிர் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ ரவை நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஒன் மந்த்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இட்லி வேணுங்கும் போது தயிர் இதில் மிக்ஸ் பண்ணி நம்ம இன்ஸ்டண்ட்டாக இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ரவையை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம்.
இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. இது ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் திக்கான பேட்டராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ரவை பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த சமையல் சோடா சேர்க்கறதுனால இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா சேர்த்துனதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் தடவி செய்யும்போது இட்லி நல்லா வரும். நீங்கள் துணியில் இட்லி ஊற்றுனீங்கன்னா இந்த ரவையில் இருக்க தண்ணியெல்லாம் இழுத்துட்டு இட்லி ட்ரையாக வரும். அதனால் இந்த மாதிரி தட்டில் எண்ணெய் தடவி நீங்கள் இட்லி ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழை இலை கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதில் கூட இட்லி ஊற்றலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். ரவை வெந்து வரும்போது இட்லி நல்லா உப்பி வரும். அதனால் கம்மியான அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இட்லி எல்லாம் ஊற்றியாச்சு. இட்லி பாத்திரத்தில் முன்னாடியே தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ரவா இட்லி எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக ரெடியாக இருக்குது. இந்த ரவா இட்லியோட நான் இன்றைக்கி தக்காளி சட்னி நல்லா காரசாரமாக சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் சமையலறையின் சுவையான தேடலுக்கு Kani Samayal Arai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.